மருமகளை இன்னைக்கு என்ன chutney இப்போ வச்சு தர போகிற?
இன்னைக்கு நான் பாசிப்பயிறு சட்னி வச்சு தர போறேன் தே.
சரி, பாசிப்பருப்பு வச்சு கொடு, சாப்பிட்டு பார்க்க.
ஆமா, அது செய்யறதுக்கு தேவையான பொருள் வந்து ஐம்பது கிராம் வந்து நான் பாசிப்பயிறு எடுத்திருக்கேன். அப்புறம் பத்து பல்லு பூண்டு, கொஞ்சம் மீடியம் சைஸ் பூண்டு, பெரிய பூண்டும் இல்லை சின்னதும் இல்லை, மீடியம் சைஸ்ல எடுத்திருக்கேன். அப்புறம் ஒரு முப்பது மிளகு எடுத்திருக்கேன். அப்புறம் கொஞ்சோண்டு வெந்தயம், ஒரு சின்ன ஸ்பூன் இருக்குல்ல அதுல சின்ன அளவு மட்டும் வெந்தயம் எடுத்திருக்கேன். புளி வந்து ஆப்ஷனல் தான், நீங்க புளி டேஸ்ட் பிடிச்சதுன்னா புளி போட்டுக்கலாம், இல்லை அப்படின்னா விட்டுடலாம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கடாய் காஞ்சதுக்கு அப்புறம் நம்ம வெந்தயத்தையும் மிளகையும் ஃபர்ஸ்ட் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் வத்தல், அப்புறம் நம்ம இந்த வெள்ளைப்பூடு, இதை ஃபர்ஸ்ட் போட்டு லைட்டா வறுத்துக்கலாம். அப்புறம் இந்த பாசி பருப்பை போட்டு அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாசிப்பருப்புல வந்து நல்லா ஹை ப்ரோட்டீன் இருக்குது, அது போக ஃபைபரும் இருக்குது. அதனால வெயிட் லாஸ் பண்றதுக்கு இது நிறையவே ஹெல்ப் பண்ணும். அது போக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரசவ டைம்லாம் குழந்தைங்கள்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் வந்து இந்த துவையல் அடிக்கு ஒரு தடவை அரைச்சி கொடுப்பாங்க, அந்த புண்ணு ஆறும் அப்படிங்கிறதுக்காக. அதனால நான் வத்தல் வந்து ஒன்று தான் போட்டிருக்கேன். சம்டைம்ஸ் நீங்க வேணும் அப்படின்னா காரம் வேணும்னா எக்ஸ்ட்ரா ஒரு வத்தல் கூட நீங்க போட்டுக்கோங்க. அப்படியே அந்த எல்லோ கலர் வந்து அப்படியே ப்ரௌன் கலர் மாதிரி மாறணும். அந்த அளவுக்கு நம்ம வறுத்துக்கிட்டா அந்த பச்சை வாசனை வராது நம்ம chutney அரைக்கிறப்போ. இதை ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில போட்டு அடிச்சிடலாம். புளி வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்க சேர்த்துக்கலாம். புளி பிடிக்கல அப்படின்னா புளியை கேன்சல் பண்ணிட்டு கூட நீங்க அரைச்சிக்கலாம். நம்ம மிக்சி ஜார்ல போட்டுட்டு இந்த அளவுக்கு அது மைசா மைசா அரைச்ச உடனே அதை எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம பாசிப்பருப்பு சட்னி ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம தாளிச்சு எடுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுட்டு தாளிச்சு அதில் ஊற்றிடலாம். நம்ம எங்கள் அத்தை கிட்ட கொடுத்து டேஸ்ட் பார்க்க சொல்லலாம், எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அத்தை.
மருமகளை இன்னைக்கு வித்தியாசமான chutney வைக்க சொன்னேன். இன்னைக்கு பாசிப்பருப்பு சட்னி வச்சுருக்கா. டேஸ்ட் பார்த்து சொல்லுதேன். இது மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிடுங்க, கமான் பண்ணுங்க, சாப்பிட்டு சொல்கிறேன். அழகாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குது, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. இதில் சாதத்துக்கு சாப்பிட்டா அவ்வளோ சாப்பாடுகளுக்கு சாப்பிடலாம், நல்லா இருக்குது.